என்கின்ற சூழலை மாறி தமிழகத்திலே ஒரு ஆரோக்கியமான ஆக்கப்பூர்வமான அரசியலை முன்னெடுத்துச் செல்ல முடியும் என நம்புகிறோம் எங்களுடைய மத்திய இணையமைச்சர் திரு முருகன் அவர்கள் பல்வேறு தொகுதிகளுக்கு சுற்றுப்பயணம் செல்கின்ற வேளையிலே நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில் ஒவ்வொரு பஞ்சாயத்திலேயும் ஒவ்வொரு தரப்பு மக்களிடையே நெருக்கமாக சென்று அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்து பிரச்சனைகளை தீர்த்து கொண்டிருக்கிறார் மத்தியில் இருக்கின்ற அரசாங்கத்தினுடைய பல்வேறு திட்டங்களை எல்லாம் இந்த பகுதியிலே கொண்டு வருவதற்கு உதவிகரமாக இருக்கிறார் ஒரு ஆட்சி ஊழலுக்கு உறுதுணையாக இருக்கின்றி பாராளுமன்ற தொகுதி தாமறையினுடைய வசமாகும் எம்பி ஆசா அவர்கள் அவருடைய பேச்சு முழுவதும் எப்போதும் அடுத்தவர்களை அலுவலக்கத் தகையில் பேசுகின்ற வகையில்

போட்டிகள் தேசிய அளவிலான போட்டிகள் தமிழகத்தில் தொடங்கி வைக்கப்பட்டது தொடக்க விழாவிற்கே பிரதமர் வந்துதான் தொடங்கி வைச்சார் ஆனால் கோவையில் நடைபெற்ற இந்த போட்டிகளுக்கான விளம்பர பலகைகளில் எங்கேயும் பிரதமருடைய படமே இல்லை அதற்கு பின்பாக அதை பற்றி நான் கேள்வி எழுப்பினேன் இதை பற்றி அறிக்கை கொடுத்ததற்கு பின்பாக அவசர அவசரமாக பிரதமருடைய போட்டோவை எடுத்து கொண்டு போய் ஒட்டிட்டு வராங்க

அவருடைய பெயரோ இல்லை இதுதான் இவங்களோட நிலைமை இன்றைக்கு அவர் எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல் சொன்னாங்கன்னா மாநில அரசு ஆஸ்பத்திரிக்கு எல்லாம் சொல்லி இருக்காங்க என்ன பிரதமரோட ஆயுஷ்மான் பார்த்துட்டு சொன்னா மக்களை என்கரேஜ் பண்ணாதீங்க சிஎமோட ஹெல்த் கார்டு சொல்லிட்டு வாங்க அதுக்கப்புறம் ட்ரீட்மென்ட் கொடுக்குறோம் இது எந்த அளவுக்கு மக்களுக்கு அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க அப்போ ஆயுஷ்மான் பார்த்து கார்டு எடுத்துட்டு போனா எல்லா மருத்துவமனை

இப்போ சட்டம் ஒழுங்கு இங்கே எப்படி இருக்குது சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக இருக்கிறது உங்களோட பத்திரிகையாளர் நண்பரே எப்படி தாக்கப்பட்டாரு என்ன பத்திரிகை பத்திரிகையாளர்களுக்கே சுதந்திரம் இல்லைங்க சட்டம் ஒழுங்கு அந்த லெவலில் தான் இருக்குது இந்த இதில் மாநிலத்தோட முதலமைச்சர் நடந்த சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவிக்கிறார் யாருக்கு இங்கே கண்டனம் தெரிவிக்கிறாங்க காவல்துறை யார்கிட்ட இருக்கு சட்டம் ஒழுங்கு மட்டுமில்லைங்க பெண்கள் மீதான கொடுமைகள் பெண்கள் மீதான குற்றங்கள் தமிழகத்தில் அதிகரித்து கொண்டு வருகிறது காரணம் என்ன

கடுமையாக தேர்தலுடைய பணியை ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு பூத்திலேயும் ஐந்து இடங்களிலாவது தாவரை சின்னம் வரைய வேண்டும் என எங்களுடைய தேசிய தலைவர் சொன்னதற்கு முன்பாக அந்த இயக்கம் வலுப்பெற்று நீலகிரியிலே பல்வேறு இடங்களில் தாமரை சின்னம் வரைகின்ற பணி வேகமாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது தாமரை என்பது பத்தாண்டுகளாக மத்தியிலே நல்லாட்சி நடத்துகின்ற நேர்மையான ஆட்சி நடத்துகின்ற எடுத்துச் செல்வதற்காக எங்களுடைய பணி தொடரும்